எனக்கு கண்ணு தெரியாது.
நான் கீழே விழுந்துருவேனே, டம் டடாம்னு அடிக்கும் அது.
ஏ பாப்பா போடுங்க சார், நல்லா போடுங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஏய் மெதுவா மெதுவாடிங்க, வேகமா அடிக்காதீங்க. அழுக்கு தண்ணிக்குள்ள விழுந்துடாதீங்க. இப்படியே சண்டை போட எப்படி நல்லா கொடுமையா பிடிச்சி சண்டை போடலாமா? ஏய், ஏய், ஏய். போதும் போதும் பாப்பா போதும்.
வெடியை வெடிக்க தயாராக என தங்கை பட்டை கிளப்பினார். மகத்தான வெடி.
வைங்க.
பத்திக்கிச்சு மாமா, டொம்மு டொம்மு டொம்மு.
இந்த வெடிக்க லேட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இது எதுக்கு? நான் வேட்டி வேட்டி பட்டாசு போய் இது எங்கேயா போடு. அங்க பேரத சுத்து பக்கம்.
ஏ ஒரு ஒரு கை போதும், ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கு. ஆமாம், நின்று வெடிக்கிட்டு அப்புறம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். வெடி வெடிக்க தயாராக இருக்கிறாள் என் மருமகள் தன்சிகா மற்றும் என் தங்கை கலையரசி. அப்புறம் ஒரு எங்கள் ஒருத்தன் விக்கி டக்கான், அவன் பேர் தான் ஹரி. இது நாங்கள் ஒரு பேர் வச்சுருக்கோம். அந்த பேர் நீங்கள் சிரிப்பீங்க, அதனால் வேண்டாம். அவள் பேர் யாழினி.
பேக்லாண்டு.
ஆ இப்பொழுது இரண்டு பேரும் சித்தியும் மகளும் வெடி வைக்க தயாராக உள்ளனர். இன்று இவர்கள் வெடியை வைத்தார்களா? வைத்துவிட்டு ஓடிய ஓட்டம் என்ன? இருந்தாலும் நம்ம தானே பொறுப்பில் இருக்கோம்.
சிறப்பாக வெடிகள் வெடிக்கப்பட்டது. இன்று எங்கள் அண்ணன் ஆயுத பூஜை கொண்டாடும் காரணத்தினால் சிறப்பாக தீபாவளியை ஆயுத பூஜையை கொண்டாடினான். சிறப்பாக வெடியை வெடித்துவிட்டு பயந்து ஓடி போய் மீண்டும் அருகில் வந்த என் மருமகள். வாழ்த்துக்கள். ஆயுத பூஜை இனிவே இனிதே நிறைவேறியது. எனக்கு காத்தினாய்.
தவளுங்க. வெடிக்க போதே.